மத்திய கிழக்கின் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார தளங்களின் கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை நம்பகரமான செய்தி நிறுவனங்களின் அறிக்கைகளின் அடிப்படையில் தொகுத்து வழங்குகின்றோம். இந்த பகுதி ஒரு விரிவான செய்தி தொகுப்பாக மட்டுமல்லாமல் பிராந்தியத்தில் நடந்து வரும் சிக்கல்களின் ஆழமான புரிதலுக்கான ஒரு பாலமாக இருக்கும். காசாவில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல், உயிரிழப்புகள் மற்றும் பதட்டம். கடந்த 24 மணி நேரத்தில் காசா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களால் பெரும் பதட்டம் நிலவி வருகின்றது. அல்ஜசீரா மற்றும் மியாதீன் செய்தி நிறுவனங்களின்படி இந்த தாக்குதல்களில் குறைந்தது 5 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர். இவர்களில் 2 குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் உட்பட மூவர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் இந்த தாக்குதல்களை காசாவில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட் தாக்குதல்களுக்கு பதிலடி என விவரித்துள்ளது. இந்த வான்வழி தாக்குதல்களில் காசா நகரில் உள்ள ஹமாஸ் இயக்கத்தின் நிர்வாக கட்டிடங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் பலஸ்தீனிய தரப்பில் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளும் குறிவைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. மேலும் பல மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஜெருசலேம் அல் அக்ஸா மசூதி வளாகத்தில் பதட்டம். ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதி வளாகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கும் பலஸ்தீனியர்களுக்கும் இடையே மோதல்கள் வெடித்ததாக மிட்லிஸ்ட் ஐ செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. யூத விழா ஒன்றின் காரணமாக இஸ்ரேலியர்கள் சிலர் மசூதி வளாகத்துக்குள் நுழைய முயன்றபோது அவர்களை தடுக்க பலஸ்தீனியர்கள் முயற்சித்ததாகவும் அப்போது இஸ்ரேலிய போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள் வீசியதாகவும் ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த மோதலில் குறைந்தது 10 பலஸ்தீனியர்கள் காயமடைந்ததாகவும் சிலர் கைது செய்யப்பட்டதாகவும் பலஸ்தீனிய செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. அல் அக்ஸா மசூதி இஸ்லாம் மதத்தின் மூன்றாவது புனித இடமாக கருதப்படுகின்றது. இந்த வளாகம் நீண்ட காலமாக பலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுக்கு இடையே பதட்டத்தை ஏற்படுத்தும் இடமாகவே உள்ளது. இஸ்ரேல் இந்த வளாகம் தனது இறையாண்மையின் கீழ் இருப்பதாக கூறினாலும் இஸ்லாமிய வக்பு கவுன்சில் இந்த வளாகத்தை நிர்வகித்து வருகின்றது. இஸ்ரேலிய குடியேற்ற விரிவாக்கம் குறித்த புதிய அறிவிப்பு. மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றங்களை விரிவுபடுத்துவதற்கான புதிய திட்டங்களை இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்துள்ளதாக மியாதீன் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த புதிய திட்டத்தின்படி ஏற்கனவே இருக்கும் குடியேற்றங்களில் கூடுதலாக நூற்றுக்கணக்கான வீடுகள் கட்டப்பட உள்ளன. இந்த அறிவிப்பு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பல சர்வதேச அமைப்புகளின் கடும் கண்டனத்தையும் பெற்றுள்ளது. இந்த குடியேற்றங்கள் சர்வதேச சட்டத்தின்படி சட்டவிரோதமானது என கருதப்படுகின்றது.
இந்த குடியேற்ற விரிவாக்கங்கள் இரு நாடுகளின் தீர்வுக்கான சாத்தியக்கூறுகளை குறைப்பதாக கருதப்படுகின்றது. சர்வதேச அமைப்புகளின் கண்டனம். காசாவில் நடந்த தாக்குதல்கள், ஜெருசலம் மற்றும் மேற்கு கரையில் நடந்து வரும் நிகழ்வுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் கவலை தெரிவித்துள்ளன. உடனடியாக வன்முறைகளை நிறுத்தி அமைதியை நிலைநிறுத்த வேண்டும் என இரு தரப்பினரையும் வலியுறுத்தியுள்ளனர். மனிதாபிமான உதவி அமைப்புகள் காசாவில் வன்முறை அதிகரித்ததால் அது ஒரு பெரும் மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளனர். எதிர்கால கவலைகளாக இந்த நிகழ்வுகள் பலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்ரேலியர்கள் இடையே ஏற்கனவே நிலவும் பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளன. இந்த வன்முறை ஒரு பெரிய மோதலாக வெடிக்கக்கூடும் என பல அரசியல் பார்வையாளர்கள் அஞ்சுகின்றனர். அமைதி பேச்சுவார்த்தைகள் எதுவும் தற்போது நடைபெறாத நிலையில் இந்த பிராந்தியத்தின் எதிர்காலம் குறித்த கவலைகள் மேலும் அதிகரித்துள்ளது. கத்தார் தலிபான் பேச்சுவார்த்தை அடுத்த கட்ட நகர்வுகள். கடந்த சில வாரங்களாக கத்தார் தலைநகர் தோஹாவில் தலிபான் பிரதிநிதிகள் மற்றும் ஆப்கானிஸ்தான் அரசியல் தலைவர்களுக்கு இடையே நடந்து வரும் அமைதி பேச்சுவார்த்தைகள் ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளதாக அல்ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த சந்திப்புகளில் ஆப்கானிஸ்தானில் ஒரு இடைக்கால அரசு அமைப்பது, பெண்கள் உரிமை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து முக்கிய விவாதங்கள் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தை மத்திய ஆசியாவின் பாதுகாப்பில் கத்தார் வகிக்கும் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்துகின்றது. யேமன் போர், மனிதாபிமான நெருக்கடி மற்றும் அமைதி முயற்சிகள். ஏமனில் நடந்து வரும் உள்நாட்டு போர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக தொடர்கின்றது. இந்த வாரம் சவுதி அரேபியா தலைமையிலான கூட்டுப்படைகளுக்கும் ஹூத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே நடந்த சண்டைகள் தலைநகர் சனாவுக்கு அருகில் மீண்டும் வெடித்துள்ளதாக மியாதீன் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது சமீபத்திய அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னடைவை ஏற்படுத்தலாம் என அஞ்சப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு தூதுவர் உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவிக்குமாறு இரு தரப்பினரையும் வலியுறுத்தியுள்ளார். இந்த மோதல்களால் மில்லியன் கணக்கான மக்கள் கடும் உணவு மற்றும் மருத்துவ நெருக்கடியில் சிக்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கி சிரியா எல்லை பதட்டம். துருக்கி மற்றும் சிரியா இடையேயான எல்லையில் துருக்கிய இராணுவம் தனது கண்காணிப்பை அதிகரித்துள்ளதாக மிட்லிஸ்ட் ஐ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிரியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள குர்திஸ் போராளிகளின் குழுக்களுக்கும் துருக்கிய படைகளுக்கும் இடையே அவ்வப்போது மோதல்கள் நடைபெறுவது வாடிக்கையாக உள்ளது. சமீபத்தில் நடந்த ஒரு தாக்குதலுக்கு துருக்கிய பாதுகாப்பு படைகள் பதிலடி கொடுத்ததாக கூறப்படுகின்றது. இந்த பதட்டம் பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலாக உள்ளது.
ஈரான் அமெரிக்கா அணுசக்தி பேச்சுவார்த்தை குறித்த புதிய அறிக்கை. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச அணுசக்தி முகாமை IAEA அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே அணுசக்தி ஒப்பந்தத்தை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளுக்கு ஒரு சவாலாக உள்ளது. இந்த நிலைப்பாடு மத்திய கிழக்கில் மட்டுமன்றி உலக அளவிலும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கின் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பெரும் புதிரின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. இங்கு நடக்கும் ஒவ்வொரு மோதலும் பேச்சுவார்த்தைகளும் முடிவுகளும் எதிர்காலத்தின் போக்கை மாற்றும் வல்லமை கொண்டவை. அரசியல் பதட்டம், மனிதாபிமான நெருக்கடி மற்றும் அமைதி முயற்சிகள் என பல்வேறு தளங்களில் இந்த பிராந்தியம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகள் அமைதி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான முயற்சி என்பதை மீண்டும் ஒருமுறை நமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த செய்திகளின் தொகுப்பு நமது சிந்தனைக்கு ஒரு தீப்பொறியாக இருக்கும் என நம்புகின்றேன். நன்றி.